Shruti ma'am எல்லாருக்குமே தெரியும், you are so talented.
Please call me Shruti. ஒரு நடிகர் என்கிட்ட சொன்னாரு, அது காசிப், அது எனக்கு தெரியும்.
ஓ,
பாத்தீங்களா? ஒரு ஆக்டரோ சிங்கரோ எந்த பேரு வச்சு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்?
நான் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்னு சொன்னா போதும்.
coolie படத்துடைய அப்டேட் அவ்வளவுதானா?
டீனா கிசு கிசு
எனக்கு சத்தியமா அதெல்லாம் தெரியாது.
ட்ரை பண்ணுவோம் சும்மா.
அது you know இல்ல,
No, I don't know. எனக்கும் சத்தியமா.
ஏங்க அவங்க 70s கிட்டு
ஏய் ஹலோ,
சட்
சட் இல்ல, சேடு கெத்தா.
கெத்து வந்து உட்காந்துருக்காப்புல தலைவர்
எத்து வராது.
அங்க
கண்ணாடிலாம் போட்டு.
ஆல்ரைட், அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு விருது, செம்ம கேட்டகரி.
அவள் ஐகான் விருதை வழங்குவதற்காக மேடைக்கு அழைக்க இருப்பவரே ஒரு ஐகான், tamil சினிமாவினுடைய ஒரு கலங்கரை விளக்கம்.
Yes,
அது மட்டுமல்ல, இந்திய சினிமாவினுடைய ஒரு பொக்கிஷம். வெறும் திரைக்கலைஞர் மட்டும் கிடையாது, இந்த மண்ணுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, தமிழ் தமிழரின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய திரைக்கழகக்காரர் பி சி ஸ்ரீராம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
thank you sir for joining us today.
Thank you.
சாரோட இணைந்து we have a co-presenter, Mr. G.R. Anantha Padmanabhan, Managing Director, GRT Jewellers. So Aval icon அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு விருது யாருக்கு போக போகுது, அந்த வின்னர் யாரு அப்படின்றத பார்த்துருவோம். Can we have the AV?
நடிப்பு, நடனம், பாடல், இசை என தொட்ட துறைகள் அத்தனையிலும் வெளிச்சம் காட்டும் போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல் நட்சத்திரம் shruti haasan. kollywood சாம்ராஜ்யத்தில் விஸ்வரூப நாயகன் வீட்டு இளவரசி என்றாலும் தன் திறமையாலும் முயற்சிகளாலும் முட்டி மோதியே வெற்றி பாதையை போட்டுக் கொண்டவர். கோடம்பாக்கத்துக்கு எப்போதாவது அரிதாக கிடைக்கும் தமிழ் நாயகியாக ஹிட் கிராஃபில் கலக்கியவர் தெலுங்கு, ஹிந்தி உலகிலும் டாப் ஹீரோயின் ஆனார். தனித்துவமான குரல், இசையில் நுண்ணறிவு, மேடையில் தீயாக பெர்ஃபார்ம் செய்யும் ஸ்பிரிட் என ஸ்ருதியின் எனர்ஜி லெவல் வேற லெவல். ஆஃப் கேமராவிலும் சர்ச்சைகளுக்கு பயப்படாமல் தன் பர்சனல் பக்கங்கள் குறித்தும் வெளிப்படையாக உரையாடி லட்சக்கணக்கான பெண்களுக்கு அவர் சொல்லிக் கொண்டிருப்பது வாழ்க்கையை எதிர்கொள்ள தேவையான அழுத்தமான மெசேஜ். நிறைவான திறமை, தீர்க்கமான உழைப்பு, தெளிவான வாழ்க்கை பார்வை என மிளிரும் இந்த வண்ண தாரகைக்கு அவளைக்கான் விருது வழங்கி உவகை கொள்கிறது aval vikatan.
Aval icon goes to Shruti Haasan அவர்கள். நல்ல கைத்தட்டலுடன் let's welcome her on stage.
Sir, நீங்க வந்து few words about Shruti Haasan அவர்கள்.
Very talented. I have not worked with her, but I know her from my childhood. அதனால் எனக்கு வயசாச்சு நினைக்காதீங்க. That's a different thing. Anyhow, I'm a good friend of his father, her father, but she's always very talented in all aspects.
Yeah, super. Shruti அவர்களே சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening everyone. I want to say you, ஒரு நடிகர் என்கிட்ட சொன்னாரு, ஸ்ருதி அவார்ட்ஸ் பற்றி இல்லை, லைஃப் ரிவார்ட்ஸ் பற்றி தான். பட் இந்த அவார்டு ஒரு reward. So I want to really thank Vikatan jury and இங்கே வந்து இந்த company of such incredible women. நான் இந்த சிஸ்டர்ஹுட்ல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன். If women come together, we can do anything. So to be here and win this award today for being a woman amongst women, and very especially from Sriram uncle, you all know him as PC sir, but for me, he's Sriram uncle.
Yes,
It's so nostalgic and romba special எனக்கு. So thank you to everybody.
super
I really appreciate it.
super, thank you. And sir உங்களுக்காக தான் வந்திருக்காரு இன்னைக்கு. உங்களுக்கு அவார்ட் கொடுக்கறதுக்காக தான் சார் வந்திருக்காரு.
Yeah, I know.
யா, அங்கிள் சொல்லிட்டீங்க, இதுக்கு மேல என்ன?
வந்தோடனே அதான் சொன்னாரு.
Thank you sir, thank you for joining us sir, thank you sir. Shruti ma'am, எல்லாருக்குமே தெரியும் you are so talented.
Please call me Shruti.
Okay Shruti அவர்களே, நீங்க அவ்வளோ டேலண்டட்னு எல்லாருக்குமே தெரியும். Like you played all the roles, எல்லா கிராஃப்ட்ஸ்லயுமே நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
இல்லைங்க, I feel I have a lot more to do.
Lot more to do, அதுக்கு கண்டிப்பா தன்னடக்கம் தான். ஆனா நீங்க உங்களோட லிஸ்ட் எங்களுக்கு தெரியும். லைக் சைல்டு ஆர்டிஸ்டா ஆரம்பிச்சீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கட்டும், காஸ்டியூம் டிசைனரா இருக்கட்டும்,
Costume அசிஸ்டன்ட்டுங்க.
காஸ்டியூம் அசிஸ்டண்டா இருக்கட்டும், அதுல கூட பாருங்க எவ்வளவு மாடஸ்டா இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஆக்டர், சிங்கர், மியூசிக் கம்போசர், இது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இதுல உங்களை வந்து ஒரு பாக்ஸ்குள்ள அடக்கி வைக்க முடியாது. So talented. நீங்க வந்து எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் கேட்க மாட்டேன், ஏன்னா you love everything and that's why you doing everything. Shruti Haasan அவர்கள் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டரோ சிங்கரோ எந்த பேரு வச்சு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும், எது நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கஷ்டம் தானே?
கஷ்டம்தான்.
இல்ல உங்களோட ஃபேவரட் ஏதாவது இருக்கும்ல?
என்னை வந்து சுற்றி இருக்கிறவங்க, ரொம்ப நெருங்கி இருக்கிறவங்க, அவங்க நான் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்னு சொன்னா போதும்.
ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆஹா,
இதை எதிர்பார்க்கல, செம்ம.
மற்றவங்க சொல்லலைன்னா பரவாயில்ல.
Super super.
Thank you.
And okay, so எல்லாருமே இது கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்கோம். கூலி படத்துடைய அப்டேட் ஏதாவது கிடைக்கும்?
ஷூட்டிங் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அண்ட் I think எல்லாரும் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
அது
And I think everyone will love it.
okay
Fingers crossed.
Okay, அவ்வளவுதானா?
வேற ஏதாவது எக்ஸ்க்ளூசிவா எங்களுக்காக?
சத்தியமாக எக்ஸ்க்ளூசிவாக ஒன்றும் சொல்ல முடியாது என்னால்.
சத்தி
ஓகே, சரி, அது சொல்ல முடியாது. ஆனா எனக்கு ஸ்ருதி அவர்களிடம் வியக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அவங்க அப்பா மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க டெக்னிக்கலாவும்.
யா, நிறைய விஷயம்.
Not only அந்த அந்த ஒரு நடிப்பு கலையை தாண்டி டெக்னிக்கலாவும் ஏதாவது அப்டேட் ஆகிட்டே இருப்பீங்க. அப்ப ஜென்சி வார்த்தைகள் நிறைய இருக்குல்ல, ஜென்சி வேர்ட்ஸ்,
எனக்கு சத்தியமா அதெல்லாம் தெரியாது.
ட்ரை பண்ணுவோம் சும்மா.
அது டெக்னிக்கல் இல்லை, அது அதையும் தாண்டி ரொம்ப காம்ப்ளிகேட்டட்.
எனக்கும் தெரியாது,
இவரே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி தான் ஆகணும். என்னங்க?
நானே உங்ககிட்ட தான் கத்துக்க போறேன்.
ஆஹா,
ட்ரை பண்ணலாமா?
Okay sir.
Okay வாங்கப்பா, போடுங்கப்பா.
டீ
டீ அது காசிப், அது எனக்கு தெரியும்.
டீன்னு போட்டிருக்காங்க. ஓ,
பாத்தீங்களா? போடுங்க போடுங்க. நெக்ஸ்ட் செம்ம.
டீனா காசிப்பா?
என்னையே ஜென்சி.
ஆமா, காசிப் எனக்கே தெரியாது.
ஆமாமா ஆமா, அது
ஓ,
Okay okay
gossip தான்.
கிசு கிசு. டீனா கிசு கிசு, ஜென்சி.
ஆமா, அது யாருக்கும் தேவையில்லை டீ. ஆ
ஓஹோ, okay.
okay next.
Next
தெரியாதுங்க.
சட்
சட் இல்ல, சேடு. பட்
Chat
chat
அது என்னன்னு தெரியல.
chat
ஃபேடுனா ஒரு ஷார்ட் ட்ரெண்டு எஃப்ஐடி. இது என்ன சேட்?
You know இல்ல?
no, I don't know. எனக்கும் சத்தியமா ஏய் ஹலோ,
ஏங்க அவங்க 70s கிட்டு, குழந்தையில இருந்து பாக்குறவங்கள.
இல்ல, சத்தியமா எனக்கு தெரியாது.
எல்லாம் தெரியலையா?
சேடு.
அதாவது சாட்னா என்னன்னா
ஆ வந்துருச்சா?
ரொம்ப ரொம்ப அது எப்படி சுகர் கோட் பண்ணி அல்பம், how to say அல்பம் இன் டீசன்ட்,
ஃபீட்பேக் வந்துருச்சா? வச்சு நீங்க தானே சொன்னீங்க you know every திங்னு.
அதாவது ரொம்ப அப்படியே பேன் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அல்பமா பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஓகே,
அது ஓகே, கத்துக்கிறோம் இன்னைக்கு. Okay next flex.
Flex.
Flexing,
Yeah, like ஃப்ளெக்ஸ்னா ஒரு என்ன, ஒரு திறமை, ஏதாவது ஒரு குவாலிட்டியை வெளியில காமிக்கிறதுல ஃப்ளெக்ஸ்.
flaunting, அதுவா வெளியில காட்டுறது கரெக்டா?
தமிழ்ல திறமையை காட்டுறதுன்னா
கெத்தா? இல்ல,
இல்ல,
கெத்து இல்ல.
கெத்து வந்து உட்காந்துருக்காப்புல தலைவர், கண்ணாடி
கெத்து வராது.
ஆ, அங்க இருக்க.
எல்லாம் போட்டு கொடார்கள் சார்.
ஃபிளெக்ஸிங், ஃபிளெக்ஸுக்கு என்ன தமிழ்ல?
சும்மா வைப்ஸா இல்ல திறமையை
இல்ல இல்ல, அப்பா flex, major flex is my dad.
O, தனித்திறமையை காட்டுறது அப்படின்னா.
Ah wow, super. ஆமா, okay next stan.
Okay, next
Fan, proper fan இல்ல?
ஃபேனா?
யா, இசன் இல்லையா?
ஸ்டாண்ட்னா ஃபேனா?
தெரியலையே,
சூப்பர் ஃபேன் தானே?
ஃபேன் தான், ஃபேன் தான்.
யா, கரெக்ட்.
கரெக்டா?
அதாவது வெறித்தனமா வெறியர்கள் அந்த மாதிரி.
ஆ ஓகே ஓகே, சூப்பர் ஃபேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே நெக்ஸ்ட், அவ்வளவுதானா?
ஸோ thank you டீச்சருக்கு நன்றி.
அவ்வளோதானா போறோங்க.
உங்க மூலமா நான் வந்து நிறைய வார்த்தைகள் கத்துக்கிட்டேன். Thank you so much.
Thank God. Okay.